ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இயேசு பார்த்துக் கொள்வார் ஊழியத்தின் மூலமாக இந்த ஜூலை மாத மன்னாவாகிய வார்த்தையும் ஊழியத்தின் காரியங்களை பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவருடைய கிருபையினாலே இந்த ஜூன் மாதங்களில் நடந்த ஊழியங்களை எல்லாரும் பகிர்ந்து கொண்டு இந்த ஜூலை மாத மன்னாவாகிய வார்த்தையை நான் இந்த நாளிலே பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். கர்த்தருடைய கிருபையினாலே இந்த ஜூன் மாதங்களிலே கர்த்தருடைய நாமம் ஊழியங்களிலே மகிமைப்பட்டதை பார்க்க முடிந்தது. உங்களுடைய ஜெபம், உங்களுடைய உதாரணமான காணிக்கையினாலே இயேசு பார்த்துக் கொள்வார் ஊழியமானது இன்றைக்கு மாற்றுத்திறனாளிகள் பார்வையற்றோர் மத்தியிலே ஊழியங்களை நிறைவேற்றுகிறோம். இன்னொரு பகுதியாக ஆலயங்களிலே துதி ஆராதனைகளுக்கு நேராக அநேக வாலிபர்களாக இணைந்து ஆராதிக்கவும் ஜெபக்குழுக்களை உருவாக்கவும் ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். அருமையான இந்த ஜூன் மாதத்திலே கூட சென்னை பகுதியிலே வட சென்னையிலே ஒரு ஜெபக்குழுவை தொடங்க ஆண்டவர் உதவி செய்தார். இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமையிலே ரத்னா கல்வி நிலையம் என்கிற அருமையான அந்த கல்வி நிலையத்திலே குழுவாக கூடி ஜெபிக்க ஆண்டவர் உதவி செய்தார். அந்த வட சென்னையிலேயும் ஒரு அருமையான வீடை அங்கே ஏற்பாடு செய்து ஒரு அலுவலகத்தை போல அங்கே திறப்பதற்கும் ஆண்டவர் இந்த ஜூன் மாதங்களிலே உதவி செய்ததை நாங்கள் நினைத்து நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாக இந்த ஜூன் மாதத்திலே ஒரு முக்கியமான மாதம், இந்த இயேசு பார்த்துக் கொள்வார் ஊழியத்திலே ஒரு முக்கியமான மாதமாக அமைந்ததற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறோம். அநேகர் எதிர்பார்த்தது போல இந்த ஊழியமானது ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி இது கவர்மெண்ட் முறைப்படி JESUS CARES MISSION என்று சொல்லி பதியப்படுவதற்கு ஆண்டவர் கிருபை செய்தார். கர்த்தருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தருடைய கிருபையினாலே ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி இந்த இயேசு பார்த்துக் கொள்வார் ஊழியமானது கவர்மெண்ட்ல முறைப்படி ரிஜிஸ்டர் பண்ணுவதற்கு ஆண்டவர் உதவி செய்தார். ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நான் இந்த ஊழியத்தின் தரிசனத்தின்படி முதல் பகுதி பத்து இருபது மாற்று கண் பார்வையற்றவர்களுக்கு கிணத்துக்கடவு டிஎல்சி திருச்சபையிலே வைத்து உதவி செய்வதற்கு ஆண்டவர் கிருபை செய்தார். அதற்காக உதவின ஒவ்வொருவருக்கும் நன்றி செலுத்துகிறோம். வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த அருமையான டிஎல்சி கிணத்துக்கடவு திருச்சபை ஆயருக்கும் நாங்கள் மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். விசேஷமாக இந்த வள்ளியூர் பகுதியிலே ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி கண்ணநல்லூர் என்கிற அருமையான திருச்சபையிலே சிஎஸ்சிலே பிரசங்கிப்பதற்கு நல்ல வாய்ப்பை கர்த்தர் இந்த ஊழியத்துக்கு துதி ஆராதனையாக கொடுத்தார். அநேக வாலிபர்கள் இணைந்து இந்த ஆராதனை நடத்த ஆண்டவர் உதவி செய்தார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அதே போல எப்பொழுது போல மாதாந்திர ஒரு நபருக்கு மளிகை பொருட்கள் பெருமாள் என்ற சகோதரருக்கு வாங்கி கொடுக்கவும் ஆண்டவர் கிருபை செய்தார். இப்படியாக இந்த ஊழியத்தை கர்த்தர் நடத்தி வருவதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். விசேஷமாக ஜூலை ஒன்றாம் தேதி இந்த அருமையான இயேசு பார்த்துக் கொள்வார் ஊழியத்தினுடைய அலுவலகத்தை திறக்க இருக்கிறோம். அதற்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஊழியத்தின் பங்காளர்கள், இந்த ஊழியத்துக்கு ஜெபிக்கிறவர்கள், தோள் கொடுக்கிறவர்கள், பிரதிநிதிகள் ஒவ்வொருவருக்காகவும் நாங்கள் மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். விசேஷமாக இந்த அருமையான ஊழியத்தின் மூலமாய் வீடுகளுக்கு ஸ்டிக்கர், வசன ஸ்டிக்கரும் வசன அட்டையும் அடிப்பதற்கு ஆண்டவர் கிருபை செய்தார். அருமையான ஒரு சகோதரர் அதை முழுமையான தொகையை கொடுத்து பொறுப்படுத்தார். அந்த பிரதிநிதிகளாக அருமையான கிணத்துக்கடவு பகுதி ஜோஷுவா அவர்கள் அதை பொறுப்படுத்தி ஆயத்தப்படுத்தி தந்தார்கள். அவருக்கு நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். விசேஷமாக இந்த ஜூலை மாத மன்னாவை வார்த்தைக்கு நேராக ஒரு நிமிடம் தலைகளை தாழ்த்தி செபிக்கிறேன். அன்புள்ள ஆண்டவரே, இந்த ஜூலை மாத மன்னாவாகிய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள இருக்கிறப்பா, என்னை மறைத்து நீர் உம்மை வெளிப்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென். சுமார் இந்த சங்கீதம், இந்த நான் ஜூலை மாத இந்த மன்னாவாகிய வார்த்தையை சங்கீதம் நாற்பத்தி ஆறாம் சங்கீதத்திலிருந்து நான் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். சங்கீதம் நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம் வீதமாய் சொல்கிறது, தேவன் நமக்கு அடைக்கலமும் அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். இந்த வசனத்தை இந்த ஜூலை மாத மன்னாவாகிய வார்த்தையை இந்த வசனத்தின் மையமாக இந்த தலைப்பை கொண்டு செல்வதற்கு ஆண்டவர் கிருபை செய்தார். தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். அடைக்கலமான தெய்வம் என்ற தலைப்பின் கீழாக இந்த ஜூலை மாத மன்னாவை பகிர்ந்து கொள்வதிலே கர்த்தர் கிருபை செய்வாராக. விஷயமாக இந்த அடைக்கலமான தெய்வம், அடைக்கலமான கர்த்தர். ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையிலே எத்தனை நபர்கள் நம்மளோடு கூட அடைக்கலமாக இருந்தாலும் அது அல்ல அடைக்கலம். அப்படிப்பட்ட நபர்கள் நம்முடைய வாழ்க்கையிலே சில சூழ்நிலைகள் வரும்போது நம்மை விட்டு கடந்து போய்விடுவார்கள். ஆனால் ஆண்டவராகிய தெய்வம் நம்மளை விட்டு கடந்து போக மாட்டார். அன்புள்ளவர்களே, இந்த சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஒன்றிலே இவ்விதமாக வசனம் சொல்லுகிறது, தேவன் நமக்கு அடைக்கலமும் ஆபத்து காலத்திலே அனுகூலமான துணையுமானவர். இந்த அடைக்கலமான தெய்வத்தை யாரெல்லாம் அவர் வைத்து யாரெல்லாம் வைத்திருக்கிறோமோ அவர்களுடைய ஆபத்துகளிலே அவர் துணையாக இருக்கிறார். அதை சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஏழு நீங்கள் வாசிப்பீங்கன்னா, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. யாக்கோபு தன் வாழ்க்கையிலே கர்த்தராகிய தேவனை அடைக்கலமாய் கொண்டபடினாலே உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்தார். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் உலகத்தில் யாரை அடைக்கலமாய் வைத்திருக்கிறோம்? மனிதர்களையா, மனுஷிகளையா, இல்லை என்றால் இல்லை என்றால் உறவுகளையா, நண்பர்களையா? அவங்க எல்லாரும் நம்மளை விட்டு போய்விடுவார்கள். ஆனால் உன்னதமான தேவன் நம்மளை விட்டு ஒரு நாளும் போக மாட்டார். சங்கீதம் நாற்பத்தி ஆறு நீங்கள் வாசிக்கும் போது ரெண்டு மூன்று நான் வாசித்து பாருங்கள். ஆகையால் பூமி நிலை மாறினாலும், மலைகள் அடிசவத்தில் சாய்ந்து போனாலும், அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நான் பயப்படேன். பாருங்க, அங்கே அழகாக எழுதப்பட்டிருக்கிறது. என்ன எழுதியிருக்கிறது? மலைகள் சரிந்து போனாலும் விழுந்து போனாலும் எதுவானாலும் பயப்படேன் என்று நாற்பத்தி ஏழாம் சங்கீதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன? தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். அதே சங்கீதம் நாற்பத்தி ஆறு நீங்க பதினொன்றை வாசித்தால், சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். அந்த யாக்கோபின் தேவன் நம்மோடு இருக்க வரையில நம்ம எதுக்குமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா பத்தாம் வசனத்துல சொல்கிறார், நாற்பத்தி ஆறு பத்து, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள், ஜாதிகளுக்குள் உயர்ந்திருப்பேன், பூமியில உயர்ந்திருப்பேன். நம்மோடு இருக்கிற தேவன் யார்? நம்மளை சும்மா உட்கார வைத்து நம்மளை பாதுகாக்கிறவர். நாம் யுத்தம் பண்ணக்கூடிய வேலை இல்லை. நாம் யுத்தம் பண்ணக்கூடிய ஒரே ஒரு இடம் முழங்கால். நாம் யுத்தம் பண்ணக்கூடிய ஒரே ஒரு இடம் ஜெபம். நாம் யுத்தம் பண்ணக்கூடிய ஒரே ஒரு இடம் வேதம் வாசித்துக் கொண்டிருப்பதுதான். இதையெல்லாம் செய்யும்போது அவர் அடைக்கல பலனாக அவர் மாறிவிடுவார். பிரியமானவர்களே, அடைக்கல பலனாய் அவர் மாறிவிடுவார். இந்த வாழ்க்கையிலே ஊழியத்தை தொடங்கி, இல்லைன்றால் ஊழியம் நான் ஊழியத்துக்காய் வந்த நாட்களிலிருந்து எத்தனையோ ஆபத்துகள் வந்தது. மனிதர்களால், உறவுகளால், நெருங்கினவர்களால், நெருங்கி பழகி உதவி செய்தவர்களாய் வந்தது. ஆனால் எல்லா ஆபத்துகளிலும் என் தேவன் என்னோடு இருந்ததை நூறு சதவீதம் நான் சொல்ல முடியும். நூறு சதவீதம் சொல்ல முடியும். ஆபத்து வரும் பொழுது கர்த்தர் நமக்கு அடைக்கலமாக இருப்பார். ஒருவேளை உங்க வாழ்க்கையில ஆபத்தான சூழ்நிலை, இக்கட்டான சூழ்நிலை, யாரும் இல்லை என்று நீங்க நினைக்கலாம். யாரும் உதவிக்கு இல்லையே, நான் என்ன செய்ய போறேன், எப்படி இந்த மாதத்துக்குள்ள கடந்து போக போறேன், எப்படி கடந்து போக போறேன் நீங்க நினைச்சீங்கன்னா, கடந்த மாதங்களை அந்த அடைக்கலமான தேவன் உங்களை வழி நடத்தி வந்தார். சங்கீதம் தொண்ணூத்தி ஐந்து நீங்க பார்த்தால் எடுத்துக்கொண்டீங்கன்னா, தொண்ணூத்தி ஒன்று ஒன்று தொண்ணூத்தி ஒன்று பதினாலு வாசிக்கிறேன். அவன் என்னிடத்தில் வாஞ்சையாக இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். பாருங்க, அழகாய் தொண்ணூத்தி ஓராம் சங்கீதத்திலே அழகாய் எழுதப்பட்டிருக்கிறது. அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவன் உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். யாரெல்லாம் அவரிடத்திலே வாஞ்சையாக இருக்கிறோமோ, யாரெல்லாம் அவருடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கிறோமோ, யாரெல்லாம் அவருடைய சமூகத்திலே காத்திருக்கிறோமோ, அவர்களுக்கு அவர் அடைக்கலமாக இருக்கிறார். அடைக்கலமாக தேவன் நமக்கு எப்படி அடைக்கலமாக இருப்பாரா? காத்திருக்கும் போது, அமர்ந்திருக்கும் போது. நம்மை குறித்து யார் எப்படி சொல்லட்டும், என்ன பேசட்டும், நம்ம யாரையும் பார்க்க கூடாது. ஒரே ஒருவரை தான் பார்க்க வேண்டும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்க்க வேண்டும். அவரை பார்த்து ஓட வேண்டும். அவரை பார்த்து போகும்போது வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள், உபத்திரவங்கள் நம்மை விட்டு போகும். ஏனென்றால் நம் அடைக்கலமான தேவன் நம்மளை ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். அதே சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பதினைந்து, அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன், ஆபத்தில் அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். இந்த அடைக்கலமான தேவன் என்ன செய்வாரா? நாம் நம்மை அந்த ஆபத்திலிருந்து நம்மை தப்புவிப்பார். மனிதர்கள் நம்மளை தப்புவிக்க முடியாது, எந்த ஒரு நபரும் நம்மளை தப்பிக்க முடியாது, பலன் தப்பிக்க முடியாது. ஆனால் கர்த்தரோடு கூட நாம் அமர்ந்திருப்போமானால், கர்த்தரோடு உட்கார்ந்திருப்போமானால் அவருடைய பலன், அவருடைய கிருபை நம்மளை என்ன செய்யும்? காப்பாற்றும். பிரியமானவர்களே, நீங்க பார்த்தீங்கன்னா யாத்திராகமம் யாத்திராகத்துல பதி பத்தொன்பதாம் அதிகாரத்துல நான்காம் வசனத்தை நீங்கள் பார்ப்பீர்களானால், நான் நான் எகிப்தியருக்கு செய்ததையும் நான் உங்களை கழுகுடைய செட்டைகள் மேல் சுமந்து உங்களை என்ன நிலை சேர்த்து கொண்டதை நீங்கள் கண்டிருக்கிறீர்கள். ஐந்தாம் வசனத்தை பார்க்கும்போது, இப்பொழுது நீங்கள் என் வாக்கு என் வாக்கை உள்ளபடி கேட்டு என் உடன்படிக்கை காத்துக் கொள்வீர்களானால் சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்தமாயிருப்பீர்கள், பூமியெல்லாம் என்னுடைய. பாருங்க, அழகா சொல்றாரு, நான் எகிப்தியருக்கு செய்ததையும் நான் உங்களுடைய கழுகுகளை செட்டைகள் மேல் சுமந்து உங்களை என்ன நிலை சேர்த்து கொண்டதை கண்டிருக்கிறீர்கள் சொல்றாரு. நான் உங்களை கழுகுகளை போல உங்களை பாதுகாத்தேன், உங்களை சுமந்தேன், உங்களை நான் என்ன செய்து அழைத்து வந்தேன். எங்கிருந்து? எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் கழுகு தன் குஞ்சுகளை சுமப்பது போல அவர் சுமந்து வந்தார், சுமந்து வந்தார். கழுகு தன் குஞ்சுகளுக்கு அடைக்கலமாக ஒன்று. நான் ஒரு முறை நான்கு மாடி பிரேயருக்கு போகும்போது அங்கே வின்சென்ட் செல்வகுமார் ஐயா பிரசங்கித்துக் கொண்டிருக்கும் போது ஒரு வார்த்தையை சொன்னார். நல்ல உபவாச தொழுகையிலே கலந்து கொண்டிருந்தேன். அப்பொழுது அந்த நல்ல மூன்று நாள் உபவாச ஜெபம். அப்பொழுது அந்த ஐயா தரிசனங்களை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னார்கள். அப்பொழுது எனக்கு ஆண்டவர் தரிசனத்தை காட்டினார். நிறைய சர்ப்பங்கள் பூமியிலிருந்து மேலா மேலாக வருகிறது, சின்ன சின்னதாக வருகிறது, சின்ன சின்னதாக வருகிறது. நிறைய சர்ப்பங்கள் வந்து விட்டது. ஒரே ஒரு கழுகு இருக்கிறது. இந்த சர்ப்பம் நினைத்தது இந்த கழுகை கொன்று விட வேண்டும் என்று. ஆனால் அந்த கழுகு தன் ரெக்கை எடுத்த பொழுது அந்த கழுகு ரெக்கைக்குள் இருந்து அநேக கழுகு வந்தது, அநேக கழுகு வந்தது, அநேக கழுகு வந்த உடனே அந்த சர்ப்பம் அப்படியாக கீழே சென்று விட்டது. பிரியமானவர்களே, நம்மளை அப்படியாக தான் ஆண்டவர் அந்த கழுகுடைய செட்டைகளை நம்மை மறைக்கிறார். அதே சங்கீதம் நீங்கள் தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தி ஓராம் சங்கீதம் நீங்கள் ஒன்றாம் வசனத்தை நீங்க வாசிங்கன்னா, உன்னதமானவர் பலன் இருக்கிறவன் சர்வருடைய நிழலிலே தங்குவான். நாம் அவருடைய அடைக்கலத்துக்குள் இருக்கும் வரையிலே நம்மை யாரும் ஒன்று செய்ய முடியாது, நம்மை யாரும் ஒன்று செய்ய முடியாது. எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து ஆண்டவர் ஒரு அடைக்கலமா அடைக்கலத்தை போல அழைத்துட்டு வந்தாரோ, அதே போல உங்களையும் என்னை இந்த மாதத்திலே அடைக்கலமான தெய்வம், அடைக்கலமான தெய்வம். இந்த நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் அதே ஒன்றாம் வசனத்துக்கு வருவோம். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். பிரியமானவர்களே, ஒருவேளை இந்த மாதத்தை நாம் கடந்து வந்தோம், இந்த ஆறு மாதங்களே நாம் கடந்தோம். ஒருவேளை நமக்கு ஒரு அடைக்கலம் இல்லாமல், நமக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாமல், நமக்கு எதுவும் இல்லாமல் இருக்கலாம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ என்ன நிலை அமர்ந்திருந்தால், அந்த சங்கீதம் நாற்பத்தி ஆறு பத்துல பாருங்க, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள், ஜாதிகளுக்குள் உயர்ந்திருப்பேன், பூமியில் உயர்ந்திருப்பேன். நீ அமர்ந்திருங்க. அந்த அடைக்கலமான தேவன் நம்மளை அடைக்கலம் பண்ணுவதற்கு, நம்ம ஆபத்திலே தப்பிப்பதற்கு நாம் அமர்ந்திருக்கிற ஒரே ஒரு இடம் சமூகம் அங்கே அமர்ந்திருங்க. ஒரு பாடுகளா, உபத்திரவங்களா, போராட்டங்களா, கண்ணீர் இருந்த சூழ்நிலைகளா, அவமானமா, அவமானப்படுத்தினார்களா, எல்லாவற்றுக்கும் ஒரே வழி, அமர்ந்திருங்கள். கர்த்தர் அடைக்கலமாய் இருந்து உங்களை பாதுகாப்பார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். அன்பின் ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம். இந்த ஆறு மாத பாதையிலே கடந்து வரும்போது எத்தனையோ அவமானம், துக்கம் ஒருவேளை தெய்வ பிள்ளைகள் பட்டிருக்கலாம்ப்பா. சத்தத்தை கேட்கிற யாருக்காயிலும் அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்திருக்கலாம். ஆனால் இது எல்லாவற்றையும் நீங்க சொல்றீங்க, என்னுடைய பாதத்திலே அமர்ந்திரு, நான் உனக்கு அடைக்கலமாய் இருப்பேன், பலனாய் இருப்பேன், ஆபத்து காலத்தில் துணையாய் இருப்பேன் சொல்றீங்களா ஆண்டவரே. இந்த ஜூலை மாதத்தை ஆண்டவரே எங்களுக்கு அடைக்கலமாக இருந்து பலனாக இருந்து அந்த உயர்ந்த அடைக்கலத்தில் எங்களை வைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க சுவாமி. நீங்க அப்படி செய்ய போறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த ஜூலை மாதம் முழுவதும் நம்முடைய பாதுகாப்பின் கரம் ஒவ்வொரு சப்போர்ட்டாளர்களோடும் ஒவ்வொரு விசுவாசிகளோடும் ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளோடும் இருக்கட்டும். இயேசு பார்த்துக் கொள்வார் ஊழியத்தை ஊழியத்தை தாங்க ஜெபிக்கிற பிள்ளைகளோடு இருக்கட்டும். ஆசீர்வதிங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென். ஆம் பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகள் பிரயோஜனமாக இருக்கும். தொடர்ந்து இயேசு பார்த்துக் கொள்வார் ஊழியத்துக்காக ஜெபியுங்கள். தொடர்ந்து இருக்கிற அநேக ஆ, பா- பார்வையற்றோர் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்கிறவர்களுக்கு உதவி செய்யுங்கள். மிஷினரிகளை அனுப்ப வேண்டும். நிறைய ஊழியங்கள் இருக்கிறது. எல்லாவற்றுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த அலுவலகம் அஹ், உடுமலைப்பேட்டை ரோடு, அந்த பொள்ளாச்சியிலே இப்போ ஏஓ ஸ்கூல் அருகிலே இது அமைந்திருக்கிறது. வாய்ப்பு இருக்கும்போது நீங்கள் வந்து உங்களுடைய ஜெபத்தை இந்த இடத்துல தெரியப்படுத்துங்க, இந்த உதவிகளை கொடுங்க. அநேக ஆத்மாக்களுக்கு பயனுள்ளதாக, அநேக மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்வதாக, அநேக பார்வையற்ற பிள்ளைகளுக்கு அநேக பொருட்களை கொடுத்து தாங்கி பரலோகத்திலே அநேக ஆத்மாக்களை சொந்தமாக நாம் செய்கிற இந்த பணியிலே இணைந்து நீங்கள் செயல்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.